இன்னும் ஒரு வாரத்துல நமக்கு ஒரு முக்கியமான தினங்களை நம்ம அடைய போறோம். இது நாம இருக்கிற இந்த நாட்கள் ஒவ்வொரு நாட்களும் ரொம்ப பொக்கிசமான நாட்கள். காரணம் ஏன்னு சொன்னா இந்த இஸ்லாத்தினுடைய கடைசி மாசத்துல நம்ம அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதத்தினுடைய சிறப்புகள் என்ன, துல் ஹஜ் அப்படிங்கிறது இதுல உள்ள அவசியம் என்ன, இதனுடைய சிறப்புகள் என்ன, குர்ஆன்ல என்ன சொல்லப்பட்டிருக்குது, ஹதீஸ்ல என்ன சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிற விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். எனவே இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இனிமே நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து வீடியோ அப்லோடு ஆகும் அப்படிங்கிறது நானும் ஆசைப்படுறேன். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹும் நாடணும். ஹைர், நாம இப்போ துல்ஹஜ் அப்படிங்கிற மாசத்துல அமர்ந்திருக்கிறோம். கரெக்டா? இன்னும் ஓரிரு வாரத்துல, அதாவது கரெக்டா சொல்ல போனா இன்னும் இரண்டு நாட்கள் மூன்று நாட்களுக்குள்ள என்ன வந்துடும், ஈது பெருநாள் வந்துடும். சரிங்களா? அப்போ அதனுடைய சிறப்புகளை தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல இந்த ஈத் அப்படிங்கிறத பார்க்கறத விட ஈதுக்கு முன்னாடி உள்ள நாட்கள் ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நாள். அது என்னன்னு கேட்டா அரஃபா. அரஃபா அப்படின்னா என்ன, இதனுடைய நோக்கம் என்ன, இது ஏன் இவ்வளவு சிறந்ததாக இருக்குது? நம்ம யோசிக்கலாம். காபத்துல்லா இருக்குது. காபத்துல்லா என்னது? அல்லாஹுடைய வீடு, அது சிறப்பிற்குரியதாக இருக்குது. சரி, மதினா இருக்கு. மதினாவும் என்னது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த ஒரு பூமி. இந்த இஸ்லாத்திற்காக வழிவகுத்த ஒரு பூமியாக இருந்துச்சு இந்த ரெண்டு இடமும். இது ரெண்டையும் நாம சிறப்பா காட்டலாம். ஆனா இந்த அரஃபாவை ஏன் அல்லாஹு தாலா இவ்வளவு பெரிதாக காட்டுறான்? இந்த அரஃபாவுக்கு உரிய சிறப்புகள் ஏராளமாக இருக்குது. ஏன் இவ்வளவு சிறப்பு இருக்குது? ஒன்றும் இல்லாத பொட்டல் பூமிக்கு இவ்வளவு சிறப்பா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தாட். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னு சொன்னா, அரஃபாவினுடைய சிறப்பு ஏன் இருக்குது அப்படின்னு கேட்டா, அது நபிமார்கள் ஆஜராகிய இடம். பல நபிமார்கள் அந்த இடத்துல ஆஜராயிருக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹி வஸல்லம், மூசா அலைஹி வஸல்லம், ஈசா அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும். இன்னும் குறிப்பா இதனுடைய முழு நோக்கம் ஏன்னு சொன்னா, ஆதம் ஹவ்வா இந்த இரண்டு நபிமார்களும் அலைஹி வஸலாத்து வஸ்ஸலாம் இவர்கள் ரெண்டு பேரும் ஒன்றாக சந்தித்த இடம் அப்படின்னு கேட்டா அது இந்த அரஃபா மைதானம் தான். இந்த இடத்துல தான் இரண்டு பேரும் சந்திச்சு கொண்டாங்க. அதனாலதான் இதனுடைய சிறப்புகள் இவ்வளவு இருக்குது. ஹைர், நாம ஆரம்பத்துல இருந்து சிறப்புகள் இருக்குது சிறப்புகள் இருக்குதுன்னு சொல்றோம். ஆனா என்ன சிறப்பு இருக்கு அப்படிங்கிறது இன்னும் வரைக்கும் சொல்லலை. நம்ம முதல்ல குர்ஆனை பார்த்துருவோம். குர்ஆன்ல அல்லாஹு தாலா ஒரு ஆயத்தை சொல்லியிருக்கிறான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரலீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இது ஒரு ஆயத். இப்போ இந்த ஆயத்து இருக்குது.
உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஒரு ஆட்சி காலம், ஹலீஃபாவாக இருந்த அந்த காலத்துல ஒரு யகூதி வந்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்துல கேட்கிறான், யா உமரே, உங்களிடத்துல ஒரு ஆயத்து இருக்குது, அந்த ஆயத்து மட்டும் எங்கள்கிட்ட இருந்துருச்சு அப்படின்னு சொன்னா நாங்க அதை திருவிழாவாக ஆக்கியிருப்போம், அதை நாங்க புனிதமா கருதி ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான நாடாக நாங்க கொண்டாடி இருப்போம் அப்படின்னு சொல்லி அந்த யகூதி கேட்க, அப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, அந்த யகூதிக்கு எங்களுக்கு ஆல்ரெடி அது என்னது பெருநாளாகத்தான் இருக்குது, எங்களுக்குரிய ஈதுடைய நாள் தான் அந்த நாட்கள். இன்னும் குறிப்பா சொல்லணும்னு சொன்னா அதுல ஒரு ஈது எங்களுக்கு இல்ல, ரெண்டு ஈது அன்னைக்குள்ள நாள்ல எங்களுக்கு கிடைச்சிச்சு. காரணம் ஏன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஒரே ஒரு ஹஜ், அது அது மட்டும்தான். அந்த ஹஜ்ஜில அரஃபாவுடைய நாள்ல அரஃபாவுடைய மைதானத்துல அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட ஒரு வகைய, இப்படிப்பட்ட ஒரு ஆயத்தை இறக்குனா உங்களுடைய தீன், உங்களுடைய இந்த இஸ்லாம் இதோட பரிபூர்ணமாகிருச்சு அப்படின்னு சொல்லி இந்த அரஃபா தினத்துலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறங்குச்சு. ஆக அது அரஃபா தினமாக இருந்துச்சு. எனவே ஒரு பெருநாளாகவும் அந்த நாள் வெள்ளிக்கிழமையாகவும் இருந்துச்சு. யௌமுல் ஜும்ஆ, ஜும்மாவுடைய நாள். இரண்டு திருநாள்களை நாங்க அந்த ஓர் நாள்ல நாங்க பெற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த நாளினுடைய சிறப்பை எடுத்து சொன்னாங்க. அப்போ அரஃபாவுக்கு ஒரு திருநாளாக, ஒரு பெருநாளாக அறிவிச்சிருக்கிறாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அடுத்தபடியாக சிறப்பு என்னன்னு சொன்னா சிறந்த நாள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்குறோம். நம்ம கெஸ் பண்ணுங்க, ஒரு சிறப்பு சிறப்பிற்குரிய நாள் அப்படின்னு சொன்னா ரமலான் மாதம் இருக்குது, கரெக்டா? ரமலான் மாதம் முழுவதும் நம்ம நோன்பு வைப்போம். அதுலயும் குறிப்பா ஒற்றைப்படை இரவுகள், கடைசி இரவுகள்ல நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், அதிகமா நோன்பு வச்சிருக்கிறோம், அதிகமா அமல்கள் செஞ்சிருக்கிறோம். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க, இந்த ஒற்றைப்படை இரவுகள்ல நீங்க அதிகமான நன்மைகளை செஞ்சு கொள்ளுங்க. காரணம் ஏன், அது வந்து சிறப்பிற்குரிய நாள். இதுல நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா ஒற்றைப்படை இரவுகள் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஹாசா குறிப்பா இந்த நாள் அப்படின்னு சொல்லல, அந்த நாள் அறிவிக்கவும் படல. ஆனா அதை விட சிறப்பான ஒரு நாளை இந்த அரஃபாவுடைய நாள்ல பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க, மா மின் யௌமின் அஃலலு இன்தல்லாஹி யௌமுல் அரஃபா. இந்த அரஃபாவுடைய நாளை விடவும் மிக சிறந்த நாள் இங்க இல்லவே இல்லை அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த அரஃபாவுடைய நாளை விடவும் சிறந்த நாள் இல்லை அப்படின்னு கேட்டா அங்க ஷக்கு, அங்க ஒரு பலம் குன்றியதாக இருக்குது. ஒற்றைப்படை இரவுகளை நாமளா தேடிக்கணும். அந்த அமல் எது தோதுவாகுதோ அப்பதான் அது மேட்ச் ஆகும். ஆனா இங்க நாட்கள் நேரம் முழுவதுமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த நாள் எதுங்கிறது நமக்கு சரியா தெரியும். அப்போ என்ன செய்யணும்? இந்த நாட்கள்ல நாம பயன்படுத்திக்கணும். எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டா அடுத்த சிறப்பாக பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க, அஃலலு துஆஇ துஆஉ யௌமு அரஃபா. அரஃபாவுடைய நாள்ல செய்யக்கூடிய துவாவை விட வேற எந்த ஒரு துவாவும் சிறந்ததாக இல்லை. காரணம் ஏன்னு சொன்னா அந்த நாள்ல அல்லாஹு தாலா முதல் வானத்துல இறங்கி தன்னுடைய அடியார்களுடைய துவாக்களை கபுல் செய்யறான் அப்படின்னு சொல்லியும் நாம கேள்விப்பட்டிருக்கிறோம், ஹதீஸ்லையும் நம்ம பார்த்திருக்கிறோம். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல தொடர்ந்து சொல்றாங்க, அந்த நாள்ல தான் நானும் சரி எனக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்களும் சரி துவா இவ்வாறு செய்வோம், லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு, வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேற யாரும் இல்ல, அவனுக்கு வேற யாரும் இணையும் அல்ல என்பதாக இந்த மாதிரி ஒரு துஆவை ஒரு திக்ரை நாங்க கூறிக்கொண்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நாம என்ன செய்யணும்? அந்த அரஃபாவுடைய நாள்ல அதிகமா துஆ செய்யணும் அப்படிங்கிறதும் தெரியுது. குறிப்பாக இந்த ஒரு கலிமாவையும் நாம சொல்லணும். இன்னும் அதிகப்படியான குரான்ல எத்தனையோ ரப்பனா ஆத்தினா, இந்த ரப்பனா கலந்த துஆக்கள் நிறையாக இருக்குது. எவ்வளவோ துஆக்கள் இருக்குது. நாம அதை எல்லாத்தையும் கேட்கணும். அஸ்மால் ஹுஸ்னா, அல்லாஹ்வினுடைய அஸ்மால் ஹுஸ்னா இருக்குது. தொண்ணூத்தி ஒன்பது பெயர்களையும் சொல்லி துவா கேட்கலாம். இன்னும் பலவிதமான துவாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லியிருக்கிறாங்க. அதுல இருந்து நாம எடுத்து துவா செய்யலாம். இப்படி அதிகமான துவாக்களும் செலவாத்துக்களும் தக்பீர்களும் என்ன தல்பியா இப்படி நிறைய நம்ம ஓதிக்கொண்டே இருக்கணும் அந்த நாள்ல. அடுத்து நான்காவது சிறப்பாக கூறப்படுது என்னன்னு சொன்னா, ஒண்ணு கவனிக்கணும். அந்த அரஃபாவுடைய நாட்கள்ல ஹாஜிகள் எல்லாரும் என்ன செய்யறாங்க, அந்த மைதானத்துல தல்பியா ஓதிக்கொண்டும் திக்ர் செஞ்சு கொண்டும் எந்த நேரமும் இருக்கிறாங்க. மிகப்பெரிய லட்சக்கணக்கான கூட்டங்கள் அந்த அரஃபா மைதானத்துல இருக்குது. இங்க உலகம் முழுவதும் அரஃபாவுடைய நாள்ல நோன்பு வச்சிட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய சிறந்த நாள் அரஃபாவுடைய சிறப்பிற்கு. இதை விட மிகப்பெரிய ஒரு ஆதாரம், மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்ன இருக்குது? உலகமே அந்த நாளுக்காக நோன்பு வச்சிருக்குது. அந்த நாள்ல அந்த அரஃபால லட்சக்கணக்கான ஹாஜிகள் அங்க அமர்ந்திருக்கிறாங்க, தல்பியாக ஓதி கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த அரஃபாவுடைய தினம் எவ்வளவு உன்னதமானது அப்படின்னு. இது மட்டுமல்ல, இறுதியா ஒரு அமல். இந்த அமலை மட்டும் விட்டுறவே விட்டுறாதீங்க, நல்ல கவனமா வச்சுக்கோங்க.
நோன்பு. இந்த நோன்பு தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஐயு கஃபிர சனத்தல்லதி கப்லஹு, அரஃபாவுக்கு முந்தன ஓராண்டு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. யாரு இந்த அரஃபாவுடைய நாள்ல நோன்பு வைக்கிறாரோ அவருக்கு முந்திய முந்தைய ஓராண்டுகளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. வஸ்ஸனத்தல்லதி பஅதா, அவருக்கு பிந்தைய ஒரு பாவங்களும் மன்னிக்கப்படுது அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல கூறியிருக்கிறாங்க. ஒரு அரஃபா இவ்வளவு சிறப்புகள் கவனிச்சிருக்கிறீங்களா? அந்த நாளைக்கா அந்த நாள்ல தான் இந்த இஸ்லாம் பூர்த்தியாக இருக்குது. அந்த நாள் தான் மிக சிறந்த நாள். அந்த நாள் தான் துவா செய்யக்கூடிய ஏற்றமான நாள், சிறப்பிற்குரிய நாள். அந்த காலில் அந்த நாள்ல தான் ஹாஜிகள் எல்லாரும் அங்க அமல் செய்கிறாங்க. அந்த நாள்ல தான் நாம இங்க எல்லாரும் என்ன செஞ்சிருக்கிறோம், நோன்பு வச்சிருக்கிறோம். ஆக இவ்வளவு சிறப்பிற்குரிய இந்த நாளை நாம பயன்படுத்திக்கணும். இது எப்ப அப்படின்னு கேட்டா எல்லோரும் என்ன செய்யுங்க, இந்த அரஃபாவுடைய நாள்ல நோன்பு வைங்க. கண்டிப்பா இதனுடைய முழு கூலியையும் அல்லாஹ் தஆலா கொடுக்க தயாராக இருக்கிறான். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, எப்போ அரஃபாவுடைய நாள் ஆரம்பிச்சிருச்சோ அன்னையில இருந்து அஞ்சு நாள், அதாவது அரஃபாவுடைய நாள், அதை தொடர்ந்து அஞ்சாவது நாள் அசர் வரைக்கும் நாம தக்பீர் ஓதணும். சரிங்களா? ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் தக்பீர் ஓதணும். அது வாஜிபாக இருக்குது. ஆண்களாக இருந்தா பள்ளியில தொழுவாங்க, அல்லது இங்க தொழுதாலும் சப்தமிட்டு ஓதலாம். பெண்களாக இருந்தா மனசுக்குள்ள ஓதுறது வாஜிப். சரிங்களா? மறக்காதீங்க. இந்த அஞ்சு நாள், அதாவது ஒன்பதாவது பிற, பத்தாவது பிற, பதினொன்னாவது பிற, பன்னெண்டாவது பிற, பதிமூணாவது பிற, இந்த பதிமூணாவது நாள்ல அசர் தொழுகை வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வக்து, கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வக்து இந்த தக்பீர்களை நம்ம சொல்லணும். எனவே இந்த தக்பீர்களை நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன், நீங்கள் பாரு. தக்பீர் இதுதான், இதை பார்த்துக்கோங்க. இதை நல்லா பார்த்து ஒவ்வொரு வக்துக்கும் பிறகும் நீங்கள் இதை விடாமல் ஓதுங்க. அல்லாஹு தாலா இதன் மூலியமாகவும் நம்மளுடைய நோன்பு வைத்ததின் காரணமாகவும் நம்மளுடைய ஆமால்களை அனைத்தும் ஏற்றுக்கொள்வானாக. நமக்கும் ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أكبر، الله.